பாலாஜி நானும் ரொம்ப வருஷம் முன்னாடி பிக் எஃப்எம்ல வந்து பேசிட்டு ஒரு படம் ஸ்கிரீன் பிளேலாம் பேசிட்டு மொட்டமாக உள்ள ரொம்ப நேரம் ஒரு ஒரு மணிநேரம் தடிச்சு பேசிட்டோம் நல்ல பிடிச்சது ரொம்ப நேரம் வேணும் இப்போ கேரக்டர் ரோல் நடிக்கலையும் கூட ஒரு கெஸ்ட் ரோலுக்கு வரதுன்னா வந்து ரொம்ப யோசிப்பேன் அதுக்கு எனக்கு ஒரு தைரியத்தை உதாரணமாக எனக்கு ஒரு தைரியத்தை கொண்டு வந்து கொடுத்தது வந்து விஜய் சேதுபதி தான் நான் நிஜமாகவே மனசார இது மேடைக்காக சொல்லுறது ரொம்ப நாள் மனசார இயங்குறேன் உங்களோட வந்து சரிக்கு சமமா ஒரு படம் ஒண்ணும் ஆசை சார் எனக்கு உங்களோட அருமை எனக்கு தெரியும் நான் ஆக்டராக நான் ரொம்ப மதிக்கிறேன் எனக்கு உங்களோட அருமையை நான் ரொம்ப கொண்டாடுறேன் இதுக்கு முன்னாடி கவண்டமணி அண்ணன் கூட தம்பி வெடுவேலி கூட நம்ம தலைவர் மணிவண்ணன் கூட எல்லாம் சேர்ந்து காமெடி பண்ணியிருக்கேன் பட் நானே தனியா ஒத்தை கொத்தையா ஒரு காமெடி பண்ணி நடிச்சதுன்னா அது இந்த படமா தான் இருக்கும் கிட்ட எங்கேருந்து இருந்து ஆரம்பித்த முதல்ல நான் படத்தை பத்தி சொல்றேன் ட்ரெயிலர் பார்த்தேன் சார் அந்த டைட்டிலே ரொம்ப நல்லா இருக்கு சிங்கப்பூர் சலூன் சவுண்ட் ரொம்ப நல்லா இருக்கு ஏதோ புதுசாக ஆரம்பித்த சேனலோட லோகா மாதிரியே இருக்குது சார் அவங்க படத்தோட டைட்டில் அந்த எஸ்எஸ்எம் போட்டுக்குது ட்ரெயிலரு ட்ரெயிலரில் வந்த வசனம் அது கொடுக்குற எனர்ஜி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ட்ரெய்லரே நிறைய பேர் தேட்டர் கூப்பிடணும் நான் நம்புகிறேன் அப்புறம் பாலாஜி ஸ்க்ரீனில் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு பாலாஜி நானும் ரொம்ப வருஷம் முன்னாடி பிக் எஃப்எம்ல வந்து பேசிட்டு ஒரு படம் ஸ்க்ரீன் எல்லாம் பேசிட்டு மொட்டமாக ரொம்ப நேரம் ஒரு ஒரு மணிநேரம் தான் மாரித்து பேசிட்டோம் இல்லை ரொம்ப நேரம் வேணு பேசினோம் நான் அங்கேருந்து அவரை இவ்வளோ தூரம் தாண்டி அப்புறம் நான் வாடிதலை பார்த்து இங்கே பார்க்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவரோட வளர்ச்சி அப்புறம் அவர் பேசுகிற விதம் அவர் தைரியமாக தன்னோட கருத்துக்களை பேசுகிற விதம் இது அத்தனை நான் ரொம்ப ரசிக்கிறேன் அவங்க சத்தம் ரொம்ப நல்லா இருக்கு பாலாஜி வாழ்த்துக்கள் உங்களுக்கு அப்புறம் க தட்டிருக்கீங்களா என்ன கஞ்சத்தனும் ஒருத்தர் பண்ண நல்லதை பேசும்போது சந்தோஷம் பாராட்டிடலாம் ஒன்றும் இல்லை இந்த கோகுல் ஓகே கோகுல்ன்னு அந்த டயரக்டர் வந்து நிஜமாகவே ஒரு பெரிய டார்ச்சர் அவரோட வேலை செஞ்சுருக்கீங்க ஏன்னா ராஜன் சார் வந்தார் யாராவது காண்ட்ராவாசியா பேசுவான்னு பார்த்தேன் யாருமே பேசலை பொருள் சார் நானாவது பேசிட்டு போய்டுறேன் பெரிய டார்ச்சர் தான் அவருக்கு வந்து ஒரு அடமாட்டம் தான் இருப்பார் ஆனால் கோகுள்ஸோட வேலை பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ் அவர் அது ஒரு எனக்கு நான் அவர் சுமார் மூஞ்சி குமார் வந்து அவர் எப்படி உருவாக்கியிருப்பார் அப்படின்னு அவர் மைண்டில் எப்படி அந்த ப்ராசஸ் நடத்துன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஜுங்காவாக இருக்கட்டும் ஒரு சீனை ஆடியன்ஸ்க்கு இன்னும் எவ்வளோ தூரம் என்கேஜிங்காக கொடுக்க முடியும்னு யோசிக்கல பெரிய கில்லாடி அவர் அவரோட வேலை பார்த்த எனக்கு ரெண்டு படம் மிக சிறந்த அனுபவம் இது ஒன்றுமே இல்லை இன்னும் இன்னும் நீங்கள் இன்னும் பெரிய மேஜிக்லாம் பண்ணுவீங்க நான் அதனால சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான் அவர் ஜுங்கா பண்ணி முடிச்சிக்கப்போ சொல்லிட்டு இருப்பேன் இது ஒன்றுமே இல்லை சார் உங்களோட அவரோட பிரெயின் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராமரி அது அவர் எங்கேருந்து எந்த சென்ஸ் வந்து காமெடி பிடிக்கிறாரு சீன் எப்படி கன்சியூம் பண்றாரு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் சார் உங்களுக்கு வாழ்த்த வயது இல்லையே வணங்குகிறேன் சார் சத்ரா சார் ஐ லவ் டு ஒர்க் வித் யூ சார் நீங்க ஒரு நான் நான் ரீசெண்டாக தொடர்ந்து உங்களுடைய பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன் சார் தெற்கு திருமச்சானாக இருக்கட்டும் அமைதிப்படா இருக்கட்டும் அப்புறம் அவர் நான் வந்து உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம் பெரிய அநியாயம் சார்லாம் சொல்லாதீங்க சார் இப்படி நீங்க வந்து இவர் கிரேட்டஸ்ட் ஆக்டர்ஸ்னா நான் நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன் உங்களோட டைமிங்காக இருக்கட்டும் நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சண்டை போடுறதா இருக்கட்டும் ஒரு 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 சீனை வந்து நீங்கள் எலிவேட் பண்ணுற இது வந்து இட்ஸ் எக்ஸ்ட்ரார்டினரி நான் டப்பிங் தியேட்டர் போகும்போது நான் கேட்பேன் நான் சவுண்ட் இன்ஜினியர்ஸ் பழைய சவுண்ட் இன்ஜினியர் நாங்கள் கேட்பேன் ஆனால் பழைய ஆக்டர்ஸில் யார் என்ன உங்கள் பேரை தவறாமல் எல்லாருமே சொல்லலாம் சத்யராஜர் வந்து ஒரு லிப்ஸிங்குக்கு கிட்டத்தட்ட பத்து இருபது டயலாக் போட்டு பட பட படம் ஃபில்அப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை பார்க்கறது வந்து சார் இட்ஸ் டிலைட் டு வாட்ச் உங்களை பார்க்குறது வந்து இட் இஸ் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் இருக்கிற ஸ்க்ரீனில் நீங்களும் கவுண்ட் பண்ணி சாராக இருக்கட்டும் இல்லை நீங்கள் தனியாக இருக்கிறதா இருக்கட்டும் நடிகனாக இருக்கட்டும் அமைதிப்படியாக இருக்கட்டும் எந்த படம் வேணால் எடுக்கலாம் சார் இட்ஸ் மினிமம் மினிமம் கேரண்டியில் சூப்பர் கேரண்டி உங்களை உட்காந்து பார்க்குறது சார் அந்த அண்ணா நான் நிஜமாகவே மனசார இது மேடைக்காக சொல்ல ரொம்ப நாள் மனசார இயங்குகிறேன் உங்களோட வந்து சரிக்கு சமமாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசை சார் அது சப்போர்ட்டிங் ரோல்லாம் இல்லை சார் எனக்கு அப்படிலாம் இல்லை அது எனக்கு உங் எனக்கு உங்களோட அருமை எனக்கு தெரியும் நான் ஆஸ் அன் ஆக்டராக நான் ரொம்ப மதிக்கிறேன் உங்களை எனக்கு உங்களோட அருமையை நான் ரொம்ப கொண்டாடுறேன் எனக்கு உங்களோட சமமாக ஒரு படம் பண்ணணுன்னு ஆசை சார் ரெண்டு பேரும் அது ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான் யுவர் கிரேட் அண்ட் யுவர் ஃபென்டாஸ்டிக் நன்றி நீங்கள் எங்களோட இன்னமும் இருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மற்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி பேசின டைம் ஆகிடும் வாழ்த்துக்கள் நன்றி சார் அனைவருக்கும் வணக்கம் ஹாய் ப்ரோ இப்போ நானும் ஆர்ஜே பாலாஜி ஒரு தூரத்தில் ப்ரோன்னு தான் கூப்பிட்டுருக்கோம் ஏன்னா அப்போ தான் நம்ம யூத்தோட மிங்கிள் ஆக முடியும் முதல்ல கொஞ்சம் யோசிச்சார் நான் ஹாய் ப்ரோ அப்படின்னு அவர் என்னை திருப்பி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு அந்த மாதிரி ஒரு யூத்தான டீம் நம்ம ராஜன் சார் பேசும்போது சொன்னார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அன்புக்கு பாத்திரமானவர் ஐசரி வேலன் அவர்கள் எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு இந்த ஐசரிங்கிறது எப்படி வந்தது எனக்கு தெரியல கணேஷ் ஆர்கிட்டயே பேசி கேட்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன் இன்னைக்கு கரெக்டா ராஜன் சார் சொல்லிட்டாரு ஐ சரி நான் சரியானவன் இல்லையா ஐசரி கணேசன் அவர்கள் அப்ப வந்து ஐ ஐ அவர் சரியான மனிதர் அப்படின்னு தான் அர்த்தம் சரியான மனிதனுக்கு உதாரணம் வந்து நிறைய உதவி செய்யறது அது உங்க அப்பா கிட்ட இருந்து நீங்க கத்துக்குவீங்க அவர் இருந்த இடம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட அதனால வந்து அந்த வள்ளல் குணம் உங்ககிட்ட இருக்கிறதுல அரிசியுமே இல்லை வாழ்த்துக்கள் நான் இந்த நாப்பத்தஞ்சு வருஷமா சினிமாவில் இருக்கிறதுக்கு காரணம் இந்த சிங்கப்பூர் செலவுடைய முக்கியத்துவம் என்னன்னு எனக்கு தான் தெரியும் சிகை அலங்காரம் வச்சு தான் நாப்பத்தஞ்சு வருஷமா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன் ஏன்னா ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் ஒரு பிக் எவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு வந்து எனக்கு தான் தெரியும் ஒரு சின்ன ஹேர் ஸ்டைல் சேஞ்சினால் வந்து அந்த முகத்தினுடைய ஸ்டைல் அப்படியே மாறிடும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பத்தில் இருந்தப்போ ஒரு ஹேர் ஸ்டைல் இருப்பார் சோஷியல் பிக்சருக்கு வந்தோன்னா அப்படியே மாறி இருக்கும் அதே மாதிரி ரஜினி சார் எடுத்துக்கங்க ராஜாலேருந்து ஒரு ஹேர் ஸ்டைல் மாறும் விஜயகாந்த் சாருக்கு அதே மாதிரி தான் அம்மன் கோயில் கடைக்கால பேரியில் ஒரு ஹேர் ஸ்டைல் இருப்பார் அதுக்கப்புறம் வேற ஒரு ஹேர் ஸ்டைல் வரும்போது அந்த லுக்கே டோட்டலாக மாறுச்சு ராஜாதி ராஜாலி பின்னாடி விஜயகாந்த் சார் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலை மாற்றும் போது அந்த லுக்கே அப்படியே மாறுச்சு அதனால வந்து அவ்வளோ முக்கியமான விஷயம் இந்த சிகை அலங்காரம் அதை பேச வச்சு படம் பண்றது ரொம்ப நல்ல விஷயம் என்றைக்குமே ஒரு ஹீரோக்கு வந்து வெற்றிகள் வர வர சினிமால வந்து வே அதை அதை இன்னும் கொஞ்சம் பட்ஜெட்டை மேலே ஏத்துனா தான் அந்த ஹீரோவை வந்து வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போக முடியும் அதனால தான் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம ப்ரோ ஆர்ஜே பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எல்கேஜி பண்ணாரு அம்மன் மூக்குத்தி அம்மன் அப்புறம் வீட்டில் விசேஷம் ரன் என்ன சாரி ரன் பேபி ரன் அப்போ இப்போ வந்து இந்த படம் இந்த சிங்கப்பூர் சலவன் வந்து நிச்சயமா இதுக்கு முன்னாடி அவர் பண்ண பட்ஜெட்டை விட அப்படி மேலே கொண்டு போற படம் ஏன்னா கிளைமேக்ஸில் வந்து அவ்வளவு கிராஃபிக்ஸ் ஒர்க் இருக்குது இந்த கிராஃபிக்ஸ் ஒர்க்கை வந்து ஒரு டைரக்டர் வந்து கற்பனை பண்ணி சொல்லிடலாம் இப்படி சார் அப்படி சார் அப்படி சார் இப்படி சாருன்னு சொல்லிரலாம் ஆனா அந்த சிஜி ஒர்க் பிரமாணமாக வர்றதுக்கு வந்து முக்கியமான காரணம் பணம் அது ப்ரொடியூசர்கிட்ட தான் இருக்குது அவர் வந்து இந்த ஹீரோக்கு இவ்வளோதான் செலவு பண்ணலாம் அப்படின்னு எல்லா ப்ரொடியூசரும் ஒன்று மைண்ட்ல வச்சுருப்பாங்க அதை தாண்டி செலவு பண்ணால் இந்த படம் ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த கதை உருவாக்கும் மூலம் உருவாக்குறது மூலமாக தான் அந்த தயாரிப்பாளர் வந்து செலவு பண்ணுவாங்க அப்படி இந்த படம் வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டத்தில் கிராண்டியர்ல வந்து ஆர்ஜே பாலாஜியை வந்து நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும் அதனால் வந்து இனிமேல் சினிமாவில் வந்து இந்த சவுண்டு இதெல்லாம் டெவலப் ஆனதுக்கப்புறம் நம்ம வாயிலேயே வண்டி இருக்க முடியாது வாயிலையை வடை சுட முடியாது கொஞ்சம் பெரிய விஷயங்களை காட்டினாற்ற முடியும் அப்படி இந்த படம் வந்து ஆர்ஜே பாலாஜிக்கு அமைஞ்சிருக்குது இங்கே கூட நடிச்சவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியாக செட்டில் வந்து நம் கலாச்சி பேசுனதுக்கு அளவே இல்லை அந்த மாதிரி ஒரு ஜாலியான டீம் அஃப்கோர்ஸ் சுகுமார் சார் சுகுமார் நம்பி தான் இந்த விக்கையை நான் வச்சேன் படத்தில் டைரக்டரையும் சுகுமார் சாரையும் வச்சு சார் இது தெரியுமில்ல சார் தெரியாம பார்த்துங்க சார் விக்கு மாதிரி ஏன்னா இப்படி ஒரு விக்கு செய்கிறது ஈஸி இந்த படத்துல பாருங்க எடை நடுவுல வந்து டென்சிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும் அது கொஞ்சம் ஏமாந்தா வந்து அந்த நெட்டு எல்லாம் ஒட்டுனா தெரிஞ்சிடும் அது சுகுமார் சார் கையில் தான் இருக்குது அந்த கேரண்டி சுகுமார் சார் கொடுத்தனால்தான் தைரியமாக அந்த விக்கையை வைக்க முடிச்சிடு அது பர்டிகுலரா இருந்தாரு டைரக்டர் இப்படித்தான் வேணும் அப்படின்னு இது நான் இதுக்கு முன்னாடி நிறையா கவுண்டமணி அண்ணன் கூட தம்பி வெடுவேலி கூட நம்ம தலைவர் மணிவண்ணன் எல்லாம் சேர்ந்து காமெடி பண்ணியிருக்கேன் பட் நானே தனியாக ஒத்தை ஒரு காமெடி பண்ணி நடிச்சதுன்னா அது இந்த படமாக தான் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு இன்ட்ரவல் சீன் வந்து திருவிளையாடல் நாகேஷ் சார் மாதிரி ஐயோ தனியாக புலவை விட்டு விட்டானே அப்படிங்கிற மா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளே பேசி நடிக்கிற மாதிரி ஒரு சீன் அதை வந்து தைரியமாக எனக்கு இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்த டைரக்டர் கோகுல் சாருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா எல்லா விஷயமே வந்து டைரக்டர் கிட்ட இருந்து அப்ரூவல் வந்து முடியும் நம்ம ஒரு டைலாக் எழுதி கொடுக்கறாங்க அப்படிங்கிற டைரக்டர் வந்து இல்லை சார் ரெண்டு தடவை சொல்ல வேண்டாம் சார் ஒரு தடவை சொன்னா போதும் சார் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஏழு எட்டு கோடி ரூபா போயிருக்கும் அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு மார்க்கெட் வருது இல்லையா அந்த ஒரு சின்ன விஷயம் டைரக்டர் கிட்ட இருந்து ஒரு சின்ன அப்ரூவல் கிடைக்கும் கிடைப்பதன் மூலமாக தான் ஒரு நடிகர் வந்து எங்கேயோ போக முடியும் அப்படி பல இருந்து பல உத நான் வந்து என்னை விட மூத்தவர்கள்டையும் எடுத்துக்குவேன் என்னை விட இளையவர்கள்கிட்டயே எடுத்துக்குவேன் உண்மையிலேயே நான் கதாநாயகனா நடிச்சிருந்தப்போ என்னை கெஸ்ட் ரோல் கேட்கல வந்து நான் ரொம்ப யோசிப்பேன் கஷ்டப்பட்டு ஹீரோ ஆகிருக்கிறோம் வில்லனா நடித்து இப்போ போய் கெஸ்ட் ரோல் பண்ணோம் ஒரு கேரக்டர் பண்ணோம் அப்படின்னா வந்து அந்த ஹீரோ இடத்தை தக்க வைக்காமல் விட்டுருவோம் அப்படின்னு ஒரு பயம் இருந்தது இப்போ கேரக்டர் ரோல் நடிக்கலையும் கூட ஒரு கெஸ்ட் ரோலுக்கு வர்றதுனா வந்து ரொம்ப யோசிப்பேன் அதுக்கு எனக்கு ஒரு தைரியத்தை உதாரணமாக எனக்கு ஒரு தைரியத்தை கொண்டு வந்து கொடுத்தது வந்து விஜய் சேதுபதி தான் அவரை அவருக்கு அந்த மக்கள் செல்வன் அப்படிங்கிற பொருத்த ரொம்ப ரொம்ப பொருத்தம் அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ பேர் ரசிகர்கள் வந்தாலும் சலைக்காமல் அவங்களோட ஃபோட்டோ எடுத்து முத்தம் கொடுத்து அதை தானே ரசிகர்கள் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா நமக்கு வந்து அவங்க பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி கிட்டத்தட்ட சொல்ல போனால் நம்மளுக்கு ஸ்டோர் போடுறவங்க ரசிகர்கள் தான் அவங்க மேலே தோல் மேலே கை போட்டு ஒரு சலைக்காமல் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார் மாதிரி ஒவ்வொரு நடிகர்களிட்டையும் கேட்க முடியுது இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் நடிகர்களே அப்படி ஆசைப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் அதுல என்ன சலிப்பு இருக்க கூடாது தலைவர் புரட்சி தலைவரா தானே எவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் உள்ள போய் கட்டி பிடிச்சு அவங்ககிட்ட பேசி வெளியில வந்து வரல அந்த மாதிரி ஒரு நல்ல பண்பு இந்த படத்துல தயாரிப்பு நிர்வாகியா நடிச்ச விக்கியை பத்தி நான் சொல்லணும் இன்னைக்கு எங்க போனாலும் என்னுடைய அன்பு நண்பர் விஜயகாந்த பத்தி பேசல அந்த வாரத்தை போல மனம் படைச்ச நல்லவனை அப்படிங்கிற ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு வந்து அவங்க அவர் விக்கியோட அப்பா அவங்க தயாரிச்ச சின்ன கவுண்டர் படத்துல வந்த பாட்டு அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் விஜயகாந்த் சாருக்கு நிலைச்சு நிக்கிறது அது மாதிரி அனைவருமே வந்து ஒரு நடிகராக இருக்கலாம் சம்பாதிக்கலாம் ஆனா வந்து ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும் இந்த சிங்கப்பூர் செலவுன் வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் கிட்டத்தட்ட நான் முதல் படத்தில் நடித்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் ஏன்னா எனக்கு இன்னொரு கதவு திறக்கப்படும் ஒரு காமெடி ஆக்டர் அப்படிங்கிற ஒரு கதவு திறக்கப்படும் எப்படி மனோரம் ஆட்சி வந்து காமெடியாக நடிச்சிட்டு இருந்து கீழே சின்ன கவுண்டர் மாதிரி படங்கள் வந்ததுக்கப்புறம் சின்ன தம்பி மாதிரி படங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு குணச்சித்திர நடிகை அப்படிங்கிற ஒரு கதவு திறக்கப்பட்டது ஒரு நடிகனுக்கு எப்பவுமே கதவுகள் திறக்கப்படணும் அது மாதிரி ஒரு சத்தியராஜ்னா ஒரு கட்டப்பா அப்படிங்கிறத ஒரு கதவு திறக்கப்படுது இந்த படத்தில் வந்த சக்கரபாணிங்கிற கேரக்டர்னால இன்னொரு கதவு திறக்கப்படும் அந்த கதவை திறந்தது காரணமானவர் நம்ம இயக்குனர் கோகுல் தான் அவருக்கு என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன் நம்ம ரெண்டு பேரும் மிமிக்ரி வேற எங்காச்சும் வச்சுக்கலாம் நிறையா பேர் பேசினோம் எல்லாருமே வந்து புரட்சி தலைவருடைய துப்பாக்கி சூட்டுக்கு அப்புறம் வர வாய்ஸில் தான் பேசுவாங்க நானும் ரோபோஷ்ங்கிறத அவருடைய பழைய ஒரிஜினல் வாய்ஸில் பேசுவோம் அந்த காம்படிஷன் எங்களுக்குள்ள நடந்துக்கிட்டே இருக்கு என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு நம்பிக்கட்டவர்கள் இன்று வரை இல்லைங்களா இல்லாத மாடு உட கலப்பை அதிகாரம் இல்லாத பரவி இவைகளை என்றுமே நாங்கள் விரும்புவதில்லை ஓகே தானே